ஒரு எயிட்டீன் ப்ளஸ் காமெடி இல்லாமல், பாடி ஷேமிங் இல்லாமல், ட்ரக்கு ஆல்கஹால்ஸை ப்ரமோட் பண்ணாத ஒரு ஃபீல் குட் ஃபிலிமாக வந்திருக்கிற படம் தான் kudumbasthan. ஹீரோ நவீன் ஆட் கம்பெனியில் டிசைனராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. வீட்டோட வருமானம் இவரை நம்பி தான் இருக்குது. நவீனோட மாமா ஒரு கம்பெனியில் சீஃப் இன்ஜினியர். நவீனை விட நல்லா வசதியாகவே வாழ்கிறவர். அதனாலேயே நவீனை அவர் பார்க்குறப்பெல்லாம் மட்டம் தட்டிக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் நவீன் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் ஹிந்திக்கார கிளைண்ட் ஒருத்தன் ஒரு சாதாரண விஷயம் அவனோட கம்பெனியோட ஆடு தொப்பியை போடலைன்னு திமிரில் நவீனோட ஃப்ரெண்டை கன்னத்திலேயே அரைஞ்சிட்றான். அது போக நவீனையும் அசிங்கமாக திட்டிடுறான். உனக்கு யார் எங்களை அடிக்க ரைட்ஸ் கொடுத்தான்னு நவீன் கோவத்தில் நடு ரோட்லேயே அவனை திருப்பி அரைஞ்சிடுறாரு.
சோலி முடிச்சு.
இது நவீனோட கம்பெனியில் பெரிய பிரச்சனையாயிடுது. இந்த பிரச்சனை நவீனோட ஓனர்கிட்ட போக அவர் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க நவீனை அந்த ஹிந்திக்காரன்ட்ட மன்னிப்பு கேட்க சொல்கிறாரு. தப்பே பண்ணாமல் நான் எதுக்கு அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், எனக்கு வேலையை விட என்னோட சுயமரியாதை தான் முக்கியம்னு வேலையை தூக்கி போட்டு வந்துடுறாரு நவீன். அதுலேருந்து தான் அவருக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா அவரோட பிரெக்னன்ட் ஒய்ஃபுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு பார்க்க அவரோட அம்மா ஆன்மீக டூர் போக பணம் கேட்டிருந்தாங்க. அப்பா பழைய வீட்டை ரெடி பண்ண சொல்லி கேட்டிருந்தாரு. இதுக்கிடையில நவீனோட மாமா வேற இருக்காரு. இந்த சமயத்தில் நமக்கு வேலை போயிடுச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மானம் போயிடும்னு சொல்லி ஃபேமிலியை சமாளிக்கிறதுக்காண்டி வெளியில் ஒரு அமௌண்ட்டு கடன் வாங்குறாரு. இல்லை ஒரு கடனை சமாளிக்க பல கடன் வாங்குறாரு. இதுக்கப்புறம் கடன் ஃபேமிலின்னு எப்படி எல்லாத்தையுமே சமாளிச்சாருன்னு போர் அடிக்காமல் சொல்லியிருக்கிற படம் தான் குடும்பஸ்தன். இது ஒரு சாதாரண கதை தான். மிடில் கிளாஸ் லைஃப்பில் நடக்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டு படம் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் பெருசாக எந்த இடத்துலையுமே போர் அடிக்காமல் கொண்டு போயிருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் எந்த சீரியஸான சீன் இருந்தாலும் அதை காமெடியாக தான் கொண்டு போயிருந்தாங்க. காமெடியாக தான் அந்த சீனையும் முடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட இன்னொரு ப்ளஸ், இந்த படத்தில் நடிச்சிருந்த எல்லாருமே நடிக்கிறாங்கன்றது தெரியாத அளவுக்கு நேச்சுரலாக நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் மைனஸ்ன்னு சொல்லணும்னா ஒரு சில சீன்ஸ் பார்க்குறப்ப நாடகம் பார்க்குற ஃபீல் கொடுக்குது. ஆனால் மைனஸை விட ப்ளஸ் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாருமே இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.